Kodaikanal பிரதான சாலையில் பல ஏக்கர் பரப்பளவில் காய்ந்திருந்த காட்டுப்பகுதியில் தீ பற்றி எரிகிறது. புலிச்சோலை வனப்பகுதியில் தீ பற்றி எரிகிறது. தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் ஜாஃபர் இணைந்திருக்கிறார். ஜாஃபர், காட்டுத்தீ பற்றியதற்கான காரணம் எதுவும் தெரிய வந்திருக்கிறதா? வனத்துறை என்ன சொல்றாங்க?
நிச்சயமாக லாவண்யா, திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் பகல் வேளைகளில் கடந்த சில தினங்களாக வெப்பம் அதிகரித்து காணப்படுவதால் செடி கொடிகள், புல்வெளிகள், புதர்கள் காய்ந்தும் கருகியும் காணப்படுகின்றது. இதன் காரணமாக மலைப்பகுதிகளில் உள்ள அரசு வருவாய் நிலம், தனியார் தோட்டப் பகுதிகள் மற்றும் வனப்பகுதிகளில் அவ்வப்போது தீப்பற்றி எரிந்து வருவது வாடிக்கையாக உள்ளது. இந்த நிலையில் கொடைக்கானல் வத்தலகுண்டு பிரதான மலைச்சாலையின் அருகே உள்ள புலிச்சோலை வனப்பகுதிகளிலும் வனப்பகுதியின் தனியார் தோட்ட பகுதிகளிலும் வருவாய் நிலங்களிலும் பல ஏக்கர் பரப்பளவில் காய்ந்து இருந்த புதர் பகுதிகளிலும் புல்வெளிகளிலும் திடீரென இன்று காலை வேதை முதல் தீப்பற்றி எரிய தொடங்கியுள்ளது. மேலும் காற்றின் வேகம் காரணமாக தீயானது மளமளவென கொழுந்துவிட்டு எரிந்து பரவி வருகிறது. மேலும் வனப்பகுதிக்குள் தீ முழுவதும் பரவ விடாமல் இருக்க வனத்துறையினர் சுமார் 2 மணி நேரமாக போராடி தீயை கட்டுப்படுத்தும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர். மேலும் அண்மை செய்திகளுக்கு இணைந்திருங்கள். இது news 18 tamil Nadu. கூறி 2018ஆம் ஆண்டு கணேஷுக்கு மருத்துவ படிப்பிற்கான சேர்க்கை மறுக்கப்பட்டது. அவரது பள்ளி முதல்வர் உறுதுணையாக இருந்ததால் குறையுடன் பிறப்பவர்கள் மருத்துவராக கூடாதா என்ற கேள்வியை எழுப்பி சட்ட போராட்டத்தை ஆரம்பித்தார். இதில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஆதரவாக தீர்ப்பளித்து அவரை பாவ்நகரில் அரசு மருத்துவக் கல்லூரியில் சேர்க்க அனுமதித்தது. பின் 2019 கல்லூரியில் சேர்ந்த அவர் MBBS படிப்பை முடித்துவிட்டு தற்போது பாவ்நகரில் உள்ள சட்டி பொது மருத்துவமனையில் பயிற்சி மருத்துவராக பணியாற்றி வருகிறார். சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளை